டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சத்திமான் ரோட்டா வேறதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே கூட நெய் நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் சத்திமான்ல செமி சாம்பியன் ரொட்டவேட்டரு தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டருங்க கீ ட்ரைவ் ரொட்டவேட்டர் கம்பெனி பிளேட்லேயே தாங்க இருக்குது இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ரொட்டவேட்டர் இருக்கும் இடம் பொள்ளாச்சி பக்கத்தில் கிணத்து கடவு அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விளாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க செமி சாம்பியன் முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் மோட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மீந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனல் மூலியமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே